வணக்கம் நண்பர்களே, Excel with AR YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எக்ஸலில் உங்களுக்கு தேவைப்படும் முக்கியமான டூல்களையும் ஃபங்க்ஷன்களையும் எளிய முறையில் கற்றுத்தர தான் இந்த சேனல் உங்களுக்கு இருக்குது. நானும் உங்களுக்காக இருக்கேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் என்ன ஃபங்க்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், NETWORKDAYS ஃபங்க்ஷன். இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். இது எக்ஸலில் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபங்க்ஷன். இது எல்லா ப்ராஜெக்ட் பேஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் டைம் ஷீட் பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெச்ஆர் டீமில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி பர்ச்சேஸ் டீமில், அக்கௌண்ட்ஸ் டீமில், இன்வாய்ஸ் பேமெண்ட் பண்ணுற டீமில் இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ரெண்டு குறிப்பிட்ட ஒரு பீரியட், அதாவது ஸ்டார்ட் டேட் ஒன்று இருக்கும், எண்ட் டேட் ஒன்று இருக்கும். இந்த ரெண்டு குறிப்பிட்ட பீரியடுக்குள்ளே எத்தனை ஒர்க்கிங் டேஸ் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிற டீம், இல்லைனா எத்தனை நாளுக்குள்ளே இன்வாய்ஸ் பே பண்ணணும், ஸோ இத்தனை நாள் தான் டியூ இருக்குது அப்படின்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒன்றும் பெரிய சிக்கலான விஷயம்லாம் கிடையாது. Network function network days function வந்து உங்களோட துவக்க நாள் மற்றும் முடிவு நாளுக்கு இடையில் இருக்கிற வேலை நாட்களை மட்டும் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு ஆன்சர் கொடுக்கும். இன்னும் எக்ஸ் டீட்டெயிலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே சண்டேலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை ஒர்க்கிங் டேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஈஸியாக கால்குலேட் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கறது தான் இந்த ஃபங்க்ஷனோட யூஸ். இப்போது இதில் சின்டெக்ஸை பார்ப்போம். ஸோ இந்த நெட்வொர்க் டேஸோட சி சின்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ ஈக்குவல் டு நெட்வொர்க் டேஸ்னு போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டார்ட் டேட் எண்ட் டேட் கேட்கும். இது ரெண்டு கம்பல்சரி, ரொம்ப மேண்டேட்டரி. இது இல்லைன்னா இந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இன்கேஸ் holidays இருந்ததுன்னா holidays ஆட் பண்ணிக்க, இது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ ஸ்டார்ட் டேட் நமக்கு எந்த பீரியட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், எண்ட் டேட் எந்த பீரியடோட முடிக்கிறோம், இன்கேஸ் நடுவில் எதனா holidays இருந்தால் holidays. இது மேக்ஸிமம் எந்த டீமுக்கு ஒர்க் ஆகும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ராஜெக்ட் பேஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த டீமுக்கு ஒர்க் ஆகும். இப்போது என் மேனேஜர் வந்து நான் இப்போ ஒரு நியூ ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து என் மேனேஜர் சொல்கிறாரு, இப்படி ஒரு நியூ ப்ராஜெக்ட் இருக்குது, ஸோ இந்த ப்ராஜெக்டோட த்ரீ டி பிரிண்டிங் எனக்கு வேணும், உனக்கு ஸ்டார்டிங் டேட் வந்து நெக்ஸ்ட் வீக் மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஸோ நீ நெக்ஸ்ட் மந்த் மிட்டுக்குள்ளே எனக்கு முடிச்சு கொடுத்துடணும். மிட் மீன்ஸ் ஒரு ஃபிஃப்டீன்த் ஆஃப் மந்த், அந்த மா அந்த ஃபிஃப்டீன்த் ஆஃப் that மந்த்க்குள்ளே நீங்கள் எனக்கு முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு எனக்கு சொல்கிறாரு. ஸோ எனக்கு ப்ராஜெக்ட் கொடுக்கும்போது எனக்கு ஒரு இனிஷியல் டேட்டும் எனக்கு வந்து அதோட ஃபைனல் டேட்டும் எனக்கு கொடுத்துட்றாரு. So for example fifteenth January twenty twenty ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண எனக்கு அந்த ப்ராஜெக்ட் அசைன் பண்ணுறாரு எனக்கு. ஸோ என்னோட ரிசல்ட் என்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஃபிஃப்டீன்த் ஃபெப்ரவரி நான் முடிச்சு ரிசல்ட் கொடுத்துடணும். ஸோ இப்போது holidays எதுவுமே கிடையாது. ஸோ இதை நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? So equal to network days இந்த ஃபங்க்ஷனை போட்டுறேன்னா NETWORKDAYS ஃபங்க்ஷன் போட்டு ஸ்டார்ட் டேட் கேட்குதா? ஸோ ஸ்டார்ட் டேட் எனக்கு fifteenth Jan comma next end date கேட்குதா? எண்ட் டேட் வந்து ஃபிஃப்டீன்த் ஃபெப். ஸோ எனக்கு முழுசாக ஒன் மந்த் கொடுத்துட்டாரு. holidays வந்து இங்கே எதுவுமே இல்லை. ஸோ அதனால் இது ஆப்ஷனல், நான் அதனால் அது கணக்கில் வச்சுக்க போகிறது இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா fifteenth Jan to fifteenth Feb எல்லோரும் என்ன நினைப்பாங்க, தேர்ட்டி டேஸ் இருக்குது, ஒரு மந்த்துக்கு தேர்ட்டி டேஸ் தானே, இல்லாட்டா தேர்ட்டி ஒன் டேஸ் தானே அப்படி இருக்கும். ஆனால் சாட்டர்டே சண்டேலாம் ரிமூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு எத்தனை நாள் இருக்குது? ஜஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ டேஸ் தான் இருக்குது. ஸோ இந்த டுவெண்ட்டி த்ரீ டேஸ்க்குள்ளே நான் இதை ஒர்க்கை நான் முடிச்சு கொடுத்துடணும். ஸோ இதுலேயே வந்து இப்போ எனக்கு இதில் ஒரு holidays இருக்குது. ஸோ ஸோ holidays இருக்கா? ஸோ அதை நான் எப்படி கால்குலேட் பண்ணுறேன்னு பாருங்கள். So again network days network days போட்டேன். Starting date fifteenth Jan, end date fifteenth Feb, comma. இப்போ holidays வந்திருக்கா, நான் கமா போட்டோன்னே அந்த ஆப்ஷனல் வந்து மேண்டேட்டரி ஆகிடுச்சு. இப்போ இந்த holidays வந்து எனக்கு டுவெண்ட்டி ஃபஸ்ட் எனக்கு ஹாலிடே. ஸோ இதை நான் கேல்குலேட் பண்ணுறேன். ஸோ இப்போ எனக்கு எத்தனை நாள் இருக்குது? ஸோ ஹாலிடே இல்லைனா எனக்கு டுவெண்ட்டி த்ரீ டேஸ், ஹாலிடே இருந்ததுன்னா எனக்கு டுவெண்ட்டி டூ டேஸ். தெரியுதுங்களா ரிசல்ட்டில்? ஃபஸ்ட்டில் நான் holidays மென் ஹாலிடேஸோட சின்டெக்ஸ் யூஸ் பண்ணல, ரெண்டாவது நான் சின்டெக்ஸ் அந்த holidays சின்டெக்ஸ் யூஸ் பண்ணேன். ஸோ இது மாதிரி உங்களோட ப்ராஜெக்ட் பேஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கோ, இல்லைனா ஹெச்ஆரில் வந்து ஒரு சேலரி பே பேரோலை கண்டுபிடிக்கிறவங்களுக்கோ, இல்லை அதில் ஒர்க்கிங் டேஸ் எத்தனை, இந்த மாதிரி கேல்குலேட் பண்ணுறவங்களுக்கு இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது நெட்வொர்க்ஸ் ஃபங்க்ஷன் பற்றின ஒரு முழு டீட்டெயிலான ஒரு எக்ஸ்பிளனேஷன். உங்களுடைய வேலை நாட்களை ரொம்ப விரைவாகவும் ரொம்ப ஈஸியாகவும் கணக்கிட இந்த ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட உங்களோட கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்கள் Excel with AR. மறுநாளைக்கு கூடுதல் எக்ஸல் டிப்ஸோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி.